இஸ்லாம் நபிமார்களை எல்லாம் உலகிற்கு அனுப்பியது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த சத்திய கலிமாவை மக்கள் மன்றத்திலே எத்தி வைப்பதற்காக வேண்டி நபிமார்களை அல்லாஹு தஆலா தூதராக அனுப்பினார்கள். எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் இணை வைக்க கூடாது என்கின்ற அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கொள்கையை மக்கள் மன்றத்திலே எத்தி வைத்தார்கள். இதே வரிசையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த கொள்கையை மக்கள் மன்றத்திலே எத்தி வைத்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, அவனை மாத்திரமே நாங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு நிகராக யாரையும் நாங்கள் இணை வைக்க கூடாது என்கின்ற கொள்கையை நபிகளார் எத்தி வைத்தார்கள், சொன்னார்கள். அதைத்தான் எத்தி வைக்க வேண்டும், பிரச்சார பணிகளிலே முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் சொன்னார்கள். எப்படி என்றால், நபிகளார் சொன்ன அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கொள்கைக்கு மாற்றமாக அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய சிலைகள், சிலுவைகள், சமாதிகள், கபறுகள் எல்லாம் வணக்கம் செலுத்தப்படுவதற்கு தகுதியானவைகள் அல்ல, அவைகள் எல்லாம் தூக்கி எறியப்பட வேண்டியவைகள், அவைகளுக்கு எதிரான குரல் கொடுக்கப்பட வேண்டியவைகள், அவைகளை எல்லாம் நீக்கி தள்ளப்பட வேண்டியவைகள் என்பதைத்தான் பிரச்சார பணியிலே முதன்மையானதாக ஆக்கிக் கொண்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடியதனுடைய முதல் கருத்து, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய எதையும் நாங்கள் ஆதரிக்க கூடாது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றது. அதனுடைய இரண்டாவது பகுதி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற பகுதி. இந்த முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற பகுதியின் மூலமாக வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர என்று நம்பிய நாங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற பகுதியினூடாக நாங்கள் நபிகளார் சொல்லித் தந்ததை மாத்திரம் வணக்கமாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறதை எங்களுக்கு குனித்து காட்டுகின்றது. நபிகளார் சொல்லித் தந்த வணக்க வழிபாடுகளில் எந்த ஒரு வணக்கத்தையும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. எப்படி சொல்லித் தந்தார்களோ அதே முறை பிரகாரம் அந்த வணக்க வழிபாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த கலிமா எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. நபிமார்களும் நபியவர்களும் தன்னுடைய பிரச்சாரத்திலே இந்த பிரச்சாரத்தை தான் முதன்மைப்படுத்தினார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை நம்ப வேண்டும் என்கின்ற பிரச்சாரத்தை முதன்மைப்படுத்தி நபியவர்கள் எப்படி மார்க்கத்தை எங்களுக்கு காட்டித் தந்தார்களோ அதே மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் எங்களுக்கு காட்டித் தந்தார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல மக்கள் மார்க்கத்திலே சிலதை நுழைத்தார்கள், சிலதை கூட்டினார்கள், சிலதை அவர்கள் நல்ல செயல் என்கின்ற பெயரிலே செய்வதற்காக ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இப்படியான சந்தர்ப்பத்திலே நாங்கள் நபிகளார் ஆரம்பத்திலே எத்தி வைத்த இந்த சத்திய பிரச்சாரத்தை நாங்கள் செய்கின்றோம் என்றால், முதன்மையாக நாங்கள் அல்லாஹுவுக்கு இணை வைக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் எதிர்த்து அவைகளை நிறுத்துவதற்கான பிரச்சாரத்தை நாங்கள் முதன்மையாக செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதே போன்று மனிதனுடைய கலிமாவிலே பாதிப்பை ஏற்படுத்துகின்ற அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற பகுதியிலே மக்கள் இன்று நபிகளார் காட்டித்தராத வணக்க வழிபாடுகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்களே, இவைகளுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்பதும், இவைகள் இல்லை என்று சொல்லுவதும், இவைகளை நாங்கள் செய்யாமல் தவிர்ந்து கொள்வதும் எங்களுடைய கடமையாக அமர்ந்திருக்கின்றது.